நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த பேர் இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, பேருந்தில் பயணிக்கக்கூடிய பெண் மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியாக ஒரு தவறை செய்து கொண்டே இருக்கிறார்கள். பல முறை நான் பல காணொலிகளில் நான் வலியுறுத்தியும் கூட இந்த தவறை தொடர்ந்து பெண் மாற்றுத்திறனாளிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அது என்ன தவறு, என்ன மாதிரியான தவறு, இதனால் பெண் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன இழப்பு ஏற்பட போகிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு நகர பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், திருநங்கைகள் ஆகியோர் இலவசமாக பயணிக்கலாம் என்றும் உத்தரவிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய பாதுகாவலர் ஒருவருடன் இலவசமாக பயணிக்கலாம் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தொலைதூர பேருந்துகளில் ஏசி பேருந்துகள், படுக்கை பேருந்துகளை தவிர மற்ற அனைத்து பேருந்துகளிலும் கால்பங்கு கட்டணத்தில் பயணிக்கலாம் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதில் நான் இப்பொழுது பேச வேண்டிய விஷயம், நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் இன்னும் பலருக்கு, குறிப்பாக நகர பேருந்துகளில் பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தங்களுடைய துணையாளர் ஒருவருடன் இலவசமாக பயணிக்கலாம் என்கிற விழிப்புணர்வு இன்று வரை போய் சேரவில்லையோ என்று என்ன தோன்றுகிறது. ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், நான் பல முறை சொல்லிட்டேன், மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக ஆண்கள், தங்களோடு மனைவியோ அல்லது ஒரு பெண்ணையோ யாரோ ஒரு பெண்ணை கூட்டிச் சென்றால், அப்படி கூட்டிச் செல்கிற போது அவர் அவரோடு வந்தார், இவரோடு தான் வந்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவங்களுக்கு பெண்களுக்கான டிக்கெட் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க. அதே சமயம் ஆண் மாற்றுத்திறனாளிகள் இன்னொரு ஆண்கள் யாரையாவது மாற்றுத்திறனாளி அல்லாத நபர்களை கூட்டிச் செல்கிற போது, இவர் என்னோடு வந்திருக்கிறார், இவர் என்னுடைய பாதுகாவலர் என்று சொன்னால் அவருக்கும் இலவசமாக டிக்கெட் கொடுப்பார்கள். இது ஆண்களுக்கு. பெரும்பாலான ஆண்கள் இதை சொல்வதே கிடையாது. இன்னும் சில இடங்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாதுகாவலராக போகக்கூடியவர்களுக்கு ஃப்ரீ பாஸ்ன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் பாதுகாவலருக்கான ஃப்ரீ பாஸ் போகும்போது நாம் கேட்குற போது உங்களுக்கு வந்து udid காமிக்கிறீங்க, பாதுகாவலருக்கு அதுக்குண்டான சான்றை காமிங்க அப்படிங்கிற மாதிரி கண்டக்டர் சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வர்றாங்களோ, என் கூட யார், எங்கள் அப்பா வர்றாங்க, என் தம்பி வர்றான், என் ஃப்ரெண்டு வர்றான் அப்படின்னா அவனோட ஃபோட்டோ ஒட்டி டாக்டர் கையெழுத்து போட்டு இந்த மாதிரி இவர் வந்து இவருக்கு பாதுகாவலர்னு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில மருத்துவர்கள் சொல்கிறதாகவும் நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. அரசாணையில் அப்படி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அரசாணையில் சொல்லப்பட்டதுன்னா, டவுன் பஸ்ஸை பொறுத்தளவுக்கு தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். டவுன் பஸ்ஸை பொறுத்தளவுக்கு மாற்றுத்திறனாளி வெறுமனே வாயில் சொன்னாலே போதும், அடையாள அட்டையை காண்பித்தால் போதும், ஜெராக்ஸ் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பாதுகாவலர் இவர் வந்திருக்காரு அப்படின்னு வாயில் சொன்னாலே போதும், அவருக்குண்டான ஆவணங்களை காண்பிக்க வேண்டும் என்றோ அல்லது ஆதாரங்களை கொடுத்தா தான் நாங்கள் கொடுப்போம் என்றோ எந்த இடத்துலையும் சொல்லலை.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, சில கண்டக்டர் சொன்னதாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க, யார் வர்றாங்களோ அவங்க ஃபோட்டோ ஒட்டி இவர் தான் பாதுகாவலர்னு சொல்லி கேட்கணுங்கிறீங்க. ஒரு நாளைக்கு நான் தம்பியை கூட்டு போவேன், ஒரு நாளைக்கு எங்கள் அப்பாவை கூட்டு போவேன், ஒரு நாளைக்கு என் பக்கத்து வீட்டுக்காரனை கூட்டு போவேன். அப்போ ஒவ்வொரு முறையும் நான் போய் ஃபோட்டோ ஒட்டி அவரோட ஃபோட்டோ ஒட்டி வாங்கிட்டு இருக்கணுமா? அது தவறான விஷயம். என்னுடைய ஃபோட்டோவை ஒட்டி இவர் எனக்காக இவர் பாதுகாவலராக வருகிறார் என்று சொல்வதா அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடியது. அதுவும் ரூட் பஸ்ஸுக்கு தான், டவுன் பஸ்ஸுக்கு இந்த கண்டிஷன் கிடையாது. இப்போ நம்ம ரூட் பஸ்ஸை பற்றி பேச போகிறதே இல்லை, ஒன்லி டவுன் பஸ்ஸை பற்றி தான் பேச போகிறோம். அப்போ டவுன் பஸ்ஸில் ஆண்கள் பயணிக்கிற போது, தனியாக பயணிக்கிற போது மாற்றுத்திறனாளி என்று சொன்னால் மட்டும் போதும். தன்னுடன் ஒரு பெண் பயணிக்கிற போது எதையும் சொல்ல வேண்டியதில்லை. அதே சமயம் ஒரு ஆண் பயணிக்கிற போது தன்னோடு இன்னொரு ஆண் வருகிறார் என்றால் இவர் என்னுடைய பாதுகாவலர் என்று சொன்னால் மட்டும் போதும். அதையும் தாண்டி அவர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை பாதுகாவலருக்கான பாச காமிங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் அது அதிகாரிகளிடம் புகார் செய்யணும் அப்படிங்கிறதா இது ஆண்களுக்கு. ஆனால் இந்த காணொலியில் நான் பேச வந்தது பெண்களுக்காக மட்டும்தான் நான் பேச வந்திருக்கேன். பெண்களுக்கு என்ன, பெண்களை பொறுத்தளவுக்கு ஒரு பெண் இன்னொரு பெண்ணை துணையாளராக கூட்டிச் சென்றால் அவங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பெண்களுக்கான பாஸ் கொடுத்துருவாங்க. அதே பெண் தன்னுடைய கணவரையோ அல்லது தன்னுடைய மகனையோ அல்லது தன்னுடைய உற்றார் உறவினர்களில் யாரோ ஒரு ஆண்களையோ கூட்டிச் செல்கிற போது, நான் இதுவரைக்கும் இவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்க திண்டுக்கல் மாவட்டத்திலே வந்து நான் எல்லா பெண்கள்கிட்டையும் கேட்டேன். 100க்கு 90% பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க எனக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்துருவாங்க, நான் அவருக்கு வந்து டிக்கெட் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குது, மாற்றுத்திறனாளிகள் தன்னுடன் பயணிக்கும் துணையாளருக்கும் இலவசம் என்று சொன்ன பிறகு நீங்கள் எதுக்குமா டிக்கெட் எடுக்கிறீங்க, அப்படி எடுக்கக்கூடாதுல்ல அப்படின்னு நான் திருப்பி சொன்னேன். ஆனாலும் இந்த நடைமுறை தொடர்கிறது. இனிமேலாவது மாற்றுத்திறனாளி பெண்கள், ஆண்களை விட்டுருங்க, மாற்றுத்திறனாளி பெண்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். என்ன மாதிரியான நடவடிக்கைகளை நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னா, கண்டக்டர் வந்து உங்களை பார்த்த உடனே என்ன செய்வார், பெண்ணுன்னு சொல்லிட்டு டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துருவார். பார்த்த உடனே உங்களை தெரியும் பெண்கள்னு கண்டுபிடிச்சிருவார், டக்குன்னு டிக்கெட் கிழிச்சிருவார். அவர் டிக்கெட் கிழிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தனியாக போனீங்கன்னா ஒன்றுமே சொல்லாதீங்க, மாற்றுத்திறனாளின்னு கூட சொல்லாதீங்க, பெண்கள் டிக்கெட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் போயிருங்க. உங்கள் கூட யாராவது ஆண்கள் வர்றாங்க, அது எந்த ஆணாக வேணாலும் இருக்கலாம். ஆண்னா நான் சொல்கிறேன், அது மகனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், எந்த விதமான உறவுகளாக இருக்கலாம். மொத்தத்தில் ஆண்கள் பயணம் செய்தால் டிக்கெட் எடுக்கணும். ஆனால் நீங்கள் ஒரு ஆணை கூட்டு போகிறீங்க. அப்படி ஆணை கூட்டு போகிற போது கண்டக்டர் வந்து உங்கள் பக்கத்தில் வந்து பெண்ணுன்னு சொல்லி டிக்கெட்டை கிழிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, பெண்கள் டிக்கெட்டு எனக்கு கொடுக்காதீங்க, மாற்றுத்திறனாளி டிக்கெட் கொடுங்க, இவர் என்னோட பாதுகாவலர், எனக்கு பாதுகாவலராக வந்திருக்காரு, அதனால் எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ டிக்கெட் கொடுங்கன்னு நீங்கள் சொன்னால் மட்டும்தான் கண்டக்டர் என்ன செய்வார், பெண்கள் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாற்றுத்திறனாளி டிக்கெட்டும் மாற்றுத்திறனாளி பாதுகாவலர் டிக்கெட்டும் கொடுப்பார். இதை நீங்கள் பல நேரங்களில் பல இடங்களில் சொல்லாதனுடைய விளைவு, ஒரு ரூபாயே சொல்லுங்கள், யாருங்க கொடுப்பா நமக்கு? பஸ்ஸில் போகிறீங்க, 48 ரூபா டிக்கெட்டு, 47 ரூபா கொடுத்தா கண்டக்டர் இன்முகத்தோட பரவாயில்லம்மா ஒரு ரூபா தானே போனால் போதும் அப்படின்னு விட்டுருவாரா? ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் டிக்கெட் எடுக்க போகிறீங்க, 126 ரூபா டிக்கெட்டு, 125 ரூபா கொடுத்துட்டு ஒரு ரூபா இல்லைங்கன்னு சொன்னால் அவர் விட்டுருவாரா? அவர் அப்போ ஒரு ஒரு ரூபாயும் நமக்கு முக்கியங்கிற அடிப்படையில் மினிமம் டிக்கெட்டு பஸ்ஸில் எவ்வளோ வருது? டவுன் பஸ்ஸில் 5 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் வருது மினிமம் டிக்கெட். அதுக்கு மேலே 25 ரூபா வரைக்கும் டிக்கெட் இருக்குது. அப்போ உங்கள் கூட பயணிக்கிற நபர் யாராக இருந்தாலும் இன்னும் உங்களோட நெருங்கிய உறவினர் தானே, உங்களோட நெருங்கி பழக்கமுடையவர் தானே. அப்போ அவங்களுக்கு ஒரு இழப்புன்னா அது உங்களுக்கும் சேர்ந்தது தானே அந்த இழப்பு. அப்போ அந்த அடிப்படையில் அரசாங்கம் ஒரு சலுகையை கொடுத்துருக்கும் போது அந்த சலுகையை ஏன் நீங்கள் பயன்படுத்த மறுக்கிறீங்க? அப்போ இனிமேலாவது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற பெண் மாற்றுத்திறனாளிகள் நகர பேருந்துகளில் பயணிக்கிற போது, இலவசமாக பயணிக்கிற போது உங்கள் எல்லோருக்கும் டிக்கெட் கிழித்து கொடுக்கிறார்கள் என்றால் டிக்கெட் கண்டக்டர் வருகிற போதே உடனடியாக நீங்கள் வாயை திறந்து என்ன சொல்லணும்? நான் வந்து பெண் என்கிற அடிப்படையில் எனக்கு டிக்கெட் கொடுக்காதீங்க, மாற்றுத்திறனாளி என்கிற அடிப்படையில் எனக்கு டிக்கெட் கொடுங்க, இவர் என்னுடைய பாதுகாவலர், இவருக்கும் சேர்த்து 2 பேருக்குமா டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 2 பேருக்குமே இலவசமாக கிடைச்சிரும் அப்படிங்கிறதா உங்களுக்கு தகவல். இந்த திட்டம் வந்து 4 வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த 4 வருஷமாகவும் நீங்கள் பற்றி ஒரு விழிப்புணர்வு உங்களிடம் இல்லை. இதை நீங்கள் யாரும் அனுபவிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் இது முழுமையாக அமலாகலை அப்படிங்கிற போது மற்ற மாவட்டங்களில் நான் என்னத்தை நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் தயவு செய்து பெண் மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்கும் நான் சொன்ன இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணி இதன் மூலமாக டிக்கெட் எடுத்து உங்களுடைய பொருளாதாரத்தை மிச்சப்படுத்திக் கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.